அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நாட்களிலேயே மிக சிறந்த நாளான ஜும்மா நாள் என்று இந்த நாளின் முழு ரஹ்மத்தும் பரக்கத்தும் பாக்கியமும் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் எனவும் துவா செஞ்சுக்கிறேன். அல்லாஹ்விடம் நம்முடைய தேவைகளை கூறி கையேந்தும் போது சில நேரங்களில் உடனடியாக பதில் கிடைக்கும், சில நேரங்களில் தாமதமாக கிடைக்கும். உடனே கிடைக்கணும், உடனே என்னுடைய கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னா சிறப்பான நேரங்களை நாம் தேர்வு செஞ்சு சிறப்பான துவாக்களை கொண்டு உதவி தேடலாம். அந்த வகையில் இன்னைக்கு சிறப்பான நாள், நம்முடைய துவாக்கள் தடையில்லாமல் கபூலாகக்கூடிய ஒரு நேரம் இந்த நாளில் உண்டு. அது அசருக்கு பிறகு மஹரிபிற்கு சற்று முன் உள்ள நேரம் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக சஹீஹான ஹதீஸ் அறிவிப்புகளில் வந்திருக்கு. அதனால இன்னைக்கு அசருக்கு பிறகு ஓதுற மாதிரி சிறப்பான ஒரு அமலை நான் சொல்ல போகிறேன். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு இதை நீங்கள் ஓதி பாருங்கள், உங்களுடைய தேவைகள் எல்லாம் இன்னைக்கே நிறைவேறலாம். எப்படிப்பட்ட முசீபத்துக்களும் நீங்களாம். அதனால பொறுமையாக நம்பிக்கையுடன் ஓதி துவா செய்யுங்க. நமக்கு கடமையான ஒரு விஷயம் 5 வேளை தொழுகை. இந்த தொழுகையை விட எந்த அனுமதியும் இல்லை, எந்த காரணத்துக்காகவும் அனுமதி இல்லை இதை விடுவதற்கு. எல்லா நேர தொழுகையும் கண்டிப்பாக நாம் தொழுதே ஆகணும். எல்லாமே சிறப்பான தொழுகைகள் தான். இதிலும் சில குறிப்பிட்ட தொழுகைகளை பற்றி சிறப்பான அறிவிப்புகள் வந்திருக்கின்றது. அதில் முதல் தொழுகை ஃபஜ்ர் தொழுகை. ஃபஜ்ர் தொழுகை நம்ம தொழுது ஆரம்பிக்கும் போது அந்த நாளே சிறப்பாக இருக்கும் சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதுபோல் அசர் தொழுகைக்கு ஒரு சிறப்பு இருக்குது. அசர் தொழுகையை விட்டவன் தன்னுடைய குடும்பத்தையும் செல்வத்தையும் விட்டவனாகிடுவான், அதனால் இழப்பு வரும், அதனால் அதை கடைபிடித்து கொள்ளுங்கள் அப்படின்னு நபி அவர்கள் கூறியிருக்கிறாங்க. அசர் தொழுகைக்கு நிறைய சிறப்புகள் இருக்குது. ஃபஜ்ர் தொழுகையும் அசர் தொழுகையும் முறையாக கடைபிடித்து வருபவர் நிச்சயமாக சொர்க்கத்தில் நுழைந்து விடுவார் சொல்லிட்டு அசர் தொழுகையை பற்றி நிறைய சிறப்புகள் இருக்குது. இப்போ ஃபஜ்ர் தொழுகை எப்படி ஒரு சிறப்பான தொழுகை, முக்கியம் வாய்ந்த தொழுகையாக இருக்கப்படுகின்றதோ அதே போல தான் அசர் தொழுகையும். ஏன்னா இந்த ரெண்டுத்தையும் நிறைய பேர் தவற விட்டுருவாங்க. ஃபஜ்ர் தொழுகையை பொறுத்த வரைக்கும் காலையில் தூக்கத்தில் தவற விட்டுருவாங்க. அதே போல் அசர் தொழுகை மாலை நேரம் தூக்கம் சொல்லிட்டு அதுவும் போயிடும். இந்த தொழுகைகள் தான் சிறப்பு சொல்லிட்டு இந்த தொழுகையை மட்டும் கடைப்பிடிச்சிட்டு மற்ற தொழுகையை நீங்கள் விட்டால் பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். எல்லா வேலை தொழுகையும் கரெக்டாக தொழுதுட்டு வாங்க. இந்த நேர தொழுகைக்கு பிறகு, அதாவது ஃபஜர் தொழுகைக்கு பிறகு கொஞ்சம் அதிகமாக தஸ்பீஹ் ஓதி துவா செய்கிற மாதிரி பாருங்கள். அதே போல் அசருக்கு பிறகு நிறைய தஸ்பீஹ் ஓதி சிறப்பான துவாக்களை கொண்டு அல்லாஹ்விடம் உதவி தேடுங்க. ஏன்னா அந்த நேரம் ஒரு பரக்கத்தான நேரம். அசர் டு மஹ்ரிப் நார்மலாகவே இந்த நாளில் சொல்லவே வேணாம். ஜும்மா நாளின் அசர் டு மஹ்ரிப் மிக சிறந்த ஒரு நேரம். இந்த நாளை என்றைக்குமே விட்டுடாதீங்க, இந்த நேரத்தை என்றைக்குமே விட்டுடாதீங்க. அசர் தொழுதுட்டு நான் சொல்கிற இந்த தஸ்பீஹை இந்த துவாக்களை ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. தொழுவாமல் ஓதுனா நிச்சயமாக உங்களுக்கு பலன் இருக்காது.
5 வேளை தொழுகாமல் நீங்கள் என்னதான் துவா செஞ்சாலும் அது நிறைவேறாது. உங்கள் வீட்டில் இருக்கிற முசீபத்தும் நீங்காது. காரணம், நீங்கள் தொழுகையை விட்ட அந்த ஒரு ரீசன் தான். அதனால் தொழுகையை முறையாக கடைப்பிடிச்சிட்டு வாங்க. இன்றைக்கி அசர் தொழுதுட்டு அதே இருப்பில் உக்காந்து யார்கிட்டையும் பேச வேண்டாம். முதல்ல ஓத வேண்டியது செலவாத். செலவாத்தை ஒரு 11 முறை ஓதிக்கிங்க. நிறைய செலவாத்துக்கள் இருக்குது, உங்களுக்கு தெரிஞ்ச செலவாத்துக்களை ஓதலாம். இருந்தாலும் தொழுகையின் அத்தையா தீர்ப்பில் ஓதுவோம் பார்த்தீங்களா, அந்த செலவாத்து ஓதுவது தான் சிறப்பு. அதனால் அந்த செலவாத்தை ஒரு 11 முறை ஒதுக்கிங்க. அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வல அலி முஹம்மதின் கமா சொல்லைத்து அது ஸ்டார்ட் ஆகும் பார்த்தீங்களா, அந்த செலவாத்து தான் உங்களுக்கு தெரியும். அதனால உங்களுக்கு நான் ரீட் பண்ண காமிக்கல, இந்த ஸ்க்ரீன்லேயே நான் உங்களுக்கு கொடுக்கல, தெரிஞ்ச செலவாத்தான் இருந்ததுன்னு காரணத்துக்காக. அடுத்ததாக அல்லாஹ்வின் சிறந்த 2 பெயர்கள் யா அல்லாஹ் யா ரஹ்மான். இரண்டுமே சிறந்த பெயர்கள், நம்ம நார்மலாக உச்சரிக்கக்கூடிய பெயர்கள். நார்மலாக நம்ம வாயில இந்த வார்த்தைகள் வரும். யா அல்லாஹ் யா அல்லாஹ் சொல்லுவோம், யா ரஹ்மானே சொல்லுவோம். அந்த 2 வார்த்தைகளை மனசார உணர்ந்து 100 முறை ஓதுங்க. அதாவது உங்கள் மனசில் என்ன தேவை இருக்கோ அதை ஃபஸ்ட்டு நியத்து வச்சுக்கிங்க. இந்த தேவை இருக்குது, இந்த கஷ்டம் என்னை விட்டு நீங்கணும் சொல்லிட்டு. இப்போ நம்ம எப்படி நார்மலாக அல்லாஹ் கிட்ட கேட்போம், யா அல்லாஹ் என்னை விட்டு இந்த கஷ்டத்தை நீக்கிவிடு, எனக்கு இந்த தேவையை நிறைவேற்றி கொடு, யா ரஹ்மானே எனக்கு உதவி செய் அப்படின்னு நம்ம கேட்போம் பார்த்தீங்களா. அந்த ஒரு மனசோட கேளுங்க. யா அல்லாஹ் யா ரஹ்மான் ஒரு முறை வருமா, யா அல்லாஹ் யா ரஹ்மான் 2 முறை வருமா, அதே போல் 100 முறை ஓதுங்க. விரல்களால் எண்ணி ஓதுவது சிறப்பு. அல்லாஹ்விற்கு 99 பெயர்கள் இருக்குது. 99 பெயர்களும் தனித்தனியாக நீங்கள் எடுத்து பார்க்கும்போது ஒன்று ஒன்றுமே சிறப்பானவை, எல்லாமே ஈக்குவலான சிறப்புகள் கொண்ட பெயர்கள் தான். அதில் ஏதாவது ஒன்று எடுத்து நீங்கள் ஓதி கேட்டாலும் நிச்சயமாக அல்லாஹ் நாம் கேட்டதை தருவான். அந்த 99 பேர்களையும் பொருள் உணர்ந்து மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிட்டு யார் வழக்கமாக ஓதிட்டு வராங்களோ அவங்களுக்கு ஸ்வர்க்கம் நிச்சயம் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறாங்க. ரொம்ப சிறப்பானவை இந்த அஸ்மால் ஹுஸ்னால். இதில் இருக்கிற பெயர்கள் எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. துவா கேட்கும்போது ஒவ்வொரு பெயர்களை கொண்டு அல்லாஹிடம் உதவி தேடுங்க. யா அல்லாஹ் யா ரஹ்மான், இது சிம்பிளான பெயர்கள், ஆனால் பலம் வாய்ந்த பெயர்கள். இந்த பெயரை 100 முறை ஓதிட்டீங்களா? அடுத்தது மூணாவது சூரா இக்லாஸ். குல் வல்லாஹு அஹது அல்லாஹு சமது லம் எலிது வலம் யூலது வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். சூரா இக்லாஸ் சிறப்பான ஒரு சூரா இது. குர்ஆனின் 3இல் ஒரு பகுதி. இதை ஒரு 3 முறை ஓதுனாலே முழு குர்ஆன் ஓதிய நன்மைகள் நமக்கு கிடைச்சிடும். 100 முறை என்பது ஈஸியாக நம்ம ஓதிடலாம். ஏன்னா சின்ன சூறா தானே, நாலே நாலு வசனங்கள் தான் இதில் இருக்குது. அழகாக ஓதிட்டு போயிடலாம். ரொம்பலாம் உங்களுக்கு டைம் எடுக்காது 100 முறை ஓதுனா. ஆனால் நீங்கள் ஸ்பீடாக அப்படியே ஓதிட்டு போயிடக்கூடாது. கொஞ்சம் பொறுமையாக ஒவ்வொரு லைனை ஓதும்போது அதனுடைய பொருள் உணர்ந்து ஆழமாக சிந்திச்சு நீங்கள் ஓதணும். ஏன்னா அல்லாஹ்வை பற்றி சொல்லக்கூடிய ஒரு சூறா இது. ஏன்னா குறைஷிகள் வந்து என்ன கேட்குறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வந்து கேட்குறாங்க, உன்னுடைய இறைவன் யார், அவனது பரம்பரை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது இறங்கிய வஹி தான் இது. அழகான வசனங்கள். ஏன்னா இறைவனை பற்றி அவ்வளோ சீக்கிரம் 4 வரிகள்லாம் சொல்லவே முடியாது. ஒரு கடல் ஃபுல்லாக மை இருக்குது, நாம் எழுதணும். அந்த மையை வச்சு நம்ம எழுதணும் இறைவனை பற்றி.
நம்ம பாட்டு எழுதிட்டே இருப்போம், அந்த மை ஃபுல்லாக தீர்ந்து போயிடும். ஆனால் இன்னும் எழுதிக்கிட்டே தான் இருப்போம். அவ்வளவு இருக்குது நம்மை படைத்த இறைவனை பற்றி சொல்வது என்பது. அப்படிப்பட்ட இறைவனை சிம்பிளாக 4 வசனங்களில் சொல்லி முடிக்கிறோம் சூரா இக்லாஸ் மூலமாக. அதனால தான் இந்த சூறாவிற்கு அவ்வளவு சிறப்புகள் இருக்குது. இதை நீங்கள் நார்மலாக 3 முறை ஓதி துவா செஞ்சாலே நிச்சயமாக ஒரு பரக்கத்து உங்களுக்கு கிடைக்கும். அதன் பொருட்டால் உங்களுடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படும். இப்போ நம்ம எத்தனை முறை ஓதுறோம்? 100 முறை ஓதுறோம். 100 முறை ஓதுனா எத்தனை தடவை குர்ஆன் முடித்த நன்மைகள் கிடைக்கும் சொல்லிட்டு கொஞ்சம் கணக்கு போட்டு பார்த்துக்குங்க. அவ்வளவு சிறப்புகள் இருக்குது இந்த ஒரு சூறாவிற்கு. 100 முறை நீங்கள் ஓதிட்டீங்களா, அடுத்து கடைசியாக நிறைவு செய்யுங்க. மறுபடியும் செலவாத்து ஒரு 11 முறை ஓதி நிறைவு செஞ்சுட்டு பிறகு உங்கள் தேவைகளை உங்கள் கஷ்டங்களை அல்லாஹ்விடம் சொல்லுங்கள். கையேந்தி சொல்லுங்கள். சஜிதால நீங்கள் அழுது கேளுங்க. ஏன்னா சஜிதால தான் நம்ம ரொம்ப நெருக்கமாக இருப்போம். அல்லாஹ் நமக்கு மிக நெருக்கமான இடத்தில் இருக்கின்றான். நம்முடைய தேவைகள் எல்லாமே நிறைவேறும் அந்த ஒரு இடத்துல. அந்த இடத்துல அதிகமாக அழுது கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய ஒவ்வொரு தேவைகளும் நிறைவேறும், ஒவ்வொரு முசீபத்துகளும் விலகிடும். இப்போ நம்ம பார்த்துருக்கிற அமல் ரொம்ப பெரிய அமல்லாம் இல்லை, ரொம்ப ஈஸியாக எல்லாராலையும் செய்யக்கூடிய ஒரு அமல் தான். செலவாத்து எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். யா அல்லாஹ் யா ரஹ்மான் இதுவும் ஈஸியாக நம்ம 100 முறை ஓதிடலாம். சூரா இக்லாஸும் எல்லாருக்கும் மனப்பாடமாக தெரிஞ்ச ஒரு சூறா தான். இதை ஒரு 100 முறை ஓதிட்டா முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். அசர் தொழுதுட்டு யாருக்கிட்டையும் பேசாமல் அதே இருப்பில் உட்காந்து ஓதுற மாதிரி பார்த்துக்குங்க. எந்த வேலை இருந்தாலும் முன்னாடியே முடிச்சு வச்சிருங்க. அப்படி இல்லைன்னா மஹ்ரிப்க்கு பிறகு செய்கிற மாதிரி பார்த்துக்குங்க. யாருமே பக்கத்தில் வந்து டிஸ்டர்ப் ஆகாத மாதிரி பார்த்துக்குங்க. தனிமையில் இருந்து ஓதுவது தான் சிறப்பு உங்களுக்கு. அப்போ தான் உங்களுடைய கோரிக்கைகள் உடனே நிறைவேறும். ஏன்னா சிறப்பான ஒரு நேரம் இருக்குது. இப்போ ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது உங்களுக்கு அசர் டு மஹ்ரிப் என்பது. அதனால் எல்லாராலையும் இந்த அமலை செய்ய முடியும். ரொம்ப டைம்லாம் உங்களுக்கு எடுக்காது. ஒரே ஒரு நாள் நீங்கள் கொஞ்சம் டைம் எடுத்து பண்ணாலும் உங்களுக்கு நிறைய பிரயோஜனம் இருக்குது. இதன் மூலமாக நிறைய காரியங்கள் உங்களுக்கு ஆகும். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வச்சு இன்ஷால்லா இந்த அமலை இன்னைக்கு நீங்கள் ஆரம்பிங்க. இன்ஷால்லா உங்களுக்கு பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாமே இந்த ஒரு நாளில் தீரலாம். அல்லாஹ் நினச்சா ஒரு நாள் கூட தேவையில்லை, ஒரு செகண்டு ஒரு கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளே போதும் நம்முடைய பிரச்சனைகள் நீங்குவதற்கு. இப்போ இந்த சிறப்பான இந்த நாளில் சிறப்பான நேரத்தில் சிறப்பான துவாக்களை கொண்டு நம்ம அல்லாஹ்விடம் உதவி தேடுகின்றோம். எப்படி அவன் தராமல் இருப்பான்? தன்னிடம் கையேந்தி வருபவர்களை அவன் ஒருபோதும் வெறும் கையோட அனுப்ப மாட்டான். நிச்சயமாக நாம் கேட்டது கிடைக்கும். உறுதியாக இருங்க, நம்பிக்கையாக கேளுங்க. இந்த ஒரு வாரம் மிஸ் ஆயிடுச்சுன்னா கூட அடுத்த வாரம் தொடர்ந்து கேளுங்க. ஏதாவது ஒரு வாரம் உங்களுக்கு கை கொடுக்கும். ரொம்ப நல்லா அல்லாஹ் உங்களை காக்க விட மாட்டான். நிச்சயமாக நீங்கள் கேட்டதை தருவான். உங்கள் கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாத்தையும் நீக்குவான். உங்கள் கஷ்டங்கள் எல்லாம் தீரணும்னு சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.